ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். காலையில் மணி ஏழு இருபத்தி ஐந்து. பிக் பாஸில் மாதிரி நம்மளும் வந்து டைம் சொல்லிக்கலாம். இந்த விலாக் எதுக்காகனா, சளி, இருமல், ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடிக்கிறது இதெல்லாம் குறையணுன்னா ஒரு பொடி இருக்குது. அந்த பொடி பற்றி தான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக. அங்கே வந்து பயங்கர மழை பெஞ்சது. மறுநாள் வந்து நாங்கள் கிளம்பணும். டூ டேஸ் தான் ஸ்டே பண்ணோம். என்னோடய பையன் யுவா குட்டிக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்ததுனால ஹாஸ்டல் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு அவருக்கு சரியானதுக்கப்புறம் திரும்ப கொண்டு போய் ஹாஸ்டலில் விடணும். அதுக்காக தான் ஊருக்கு வந்தது. அப்படியே இருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவம் குணமுள்ள நம்ம வாய்க்கு ருசியான மாதுளை, அப்புறம் வந்து தூதுவளை. இந்த தூதுவளை பொடி தான் உங்களுக்கு நான் வந்து இந்த விலாகில் சொல்ல போகிறேன். மாதுளம் பழம் வந்து சும்மா சாப்பிட்டுட்டு போட்டது, அதிலே வந்தது. மருந்தே இல்லாமல் சூப்பரான மாதுளை கிடைக்கும் எங்கள் வீட்டில். இந்த தூதுவளை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தூதுவளையோட நன்மைகள்லாம் நீங்கள் யூடியூப்லேயும் சரி கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். நல்லா இட்லிக்கு பொடியாகவும் தோசை பொடியாகவும் சப்பாத்தியில் கலந்து அந்த மாவோடு கலந்து செய்யலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு நீங்கள் லஞ்சு கூட கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப பெனிஃபிட். இப்போ இருக்கிற இந்த குளிர்காலத்துக்கு இந்த பொடியை வாரத்தில் மூணு நாள் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. எங்களோட டிரைவர் ஏதோ இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்ததுனால சரி ஓகே நான் அவரையும் கூப்பிட்டுட்டோம். ஹாஸ்டல் லஞ்ச் நல்லா இருக்காது. ஸோ அதனால் போகிற வழியில் யுவா குட்டிக்கு லஞ்ச் கொடுத்து அவனை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு அப்புறம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஆகும். ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா தான் இதை ஷூட் பண்ணுறேன். நிழல்லையே நல்லா வந்து தூதுவளை இலையை வந்து காய வச்சாச்சு. இந்த மாதிரி ஆயிருக்கணும். இருந்தாலும் இந்த குளிர் இருக்கிறனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் லைட்டாக கடாயில் போட்டு நான் வதக்கி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இலையவும் வரமிளகாயும் முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். சளி இருமலுக்கு விடுதலை கிடைக்கும்.